அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கமெண்ட்டில், நேற்று கமெண்ட்டில் வந்து சத்தி சாரணை கிழங்கு போடும்போது அந்த சத்தி சாரணை கிழங்கோட வேறு என்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்து நல்லா பாருங்க, நான் ஒரே நேரத்தில் சொன்னேன்னா வந்து உங்களுக்கு குழப்படி ஆயிரும். நீங்கள் என்ன செய்கிறீங்க, நான் சொல்கிற பொருள்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேகரிங்க, சாதாரண காரியம் அல்ல. இப்போ நீங்கள் காமிக்கிறது நல்லா பாருங்கள். இது வந்து நிலப்பனங்கிழங்கு. நல்லா பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறது வந்து நிலப்பனங்கிழங்கு. இதை வந்து கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், கண்ணங்கரேன்னு இருக்கும், கன்றாவியாக இருக்கும். அதாவது கண்ணங்கரேன்னு இருக்கு. நீங்கள் போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இதை என்ன செய்யணும், கொண்டு வந்து மேக்ஸிமம் 1 மணி நேரமாவது தண்ணியில், சுத்தமான குடிக்கிற தண்ணியில் ஊற போடுங்க. நல்லா கவனமாக கேட்டுக்கிறீங்க. எல்கேஜி குழந்தைக்கு எப்படி பாடம் நடத்துகிறாங்களோ அது மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிழங்கை, அதாவது நிலப்பனங்கிழங்கு எழுதிக்கிறேங்க. எழுதிக்கிட்டு ஒரு அரை கிலோ வாங்குங்க, ரொம்ப வாங்க வேண்டாம். வாங்கிட்டு வந்து அதை என்ன செய்றீங்க, வீட்டில் 1 மணி நேரம் குடிக்கிற தண்ணியில் ஊற போடுங்க. ஊற போட்டுட்டு ரெண்டு கையையும் வச்சு நல்லா பாருங்கள், ரெண்டு கையையும் வச்சு உரசி தேய்ங்க. தேய்ச்சியல்னா அப்படியே களிமண் மாதிரி வரும். காரணம் என்னென்னா, விவசாயிகளோ இப்போ இந்த பிடுங்குறவங்களோ என்ன செய்வாங்கன்னா, அதை அப்படி அப்படியே பிடுங்கி வெட்டி காய போட்டு அப்படியே அனுப்பிடுவாங்க. ஆனால் இதை அப்படியே எல்லாரும் என்ன செய்கிறாங்க, 100க்கு 100% என் முன்னாடி யாராவது வந்து நான் வந்து இந்த மாதிரி சுத்தி பண்ணி நான் செஞ்சேன்னு யாராவது சொல்லி சொல்லுங்கள், செய்ய மாட்டாங்க, முடியாது அவங்களால. அப்படி செய்கிறாருந்தா ரொம்ப காஸ்ட்லியாக வரும், யாரும் அந்த மாதிரி காசு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு யாரும் அந்த மாதிரி செய்கிறது அப்படியே கடையில் வாங்கி அப்படியே அரைச்சி அப்படியே உங்கள்கிட்ட தள்ளி விட்ருவாங்க பாக்கெட் போட்டு. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டோம்னா விளங்கவே விளங்காது. இப்போ ப்ராப்பராக நான் சொல்கிறபடி கேளுங்க. இந்த மாதிரி நிலப்பனங்கிழங்க வாங்கி தண்ணியில் ஊற போட்டு அதை அப்படியே நல்லா கழுவி ரெண்டு கையை வச்சு உரசணும். உரசி கழுவி திருப்பி என்ன செய்யணும், ஒன்று மறுபடி தண்ணி ஊற்றி அந்த மண் போகிற வரைக்கும் நல்லா ஃபியூராக வர்ற வரைக்கும் அழுக்கு எடுக்கிற வரைக்கும் மறுபடி மறுபடி தண்ணியில் ஊற்றி நல்லா அலசி விட்டுருங்க. அலசிட்டு ஒரு 5 நிமிஷம் சுடு தண்ணியில் லைட்டாக சூடு பண்ணுங்கள். காரணம் என்னென்னா, அதில் பங்கஸ் இருந்தால் அது செத்து போகணும். அந்த பங்கஸ் இருந்துச்சுன்னா அந்த பங்கஸோடு நம்ம போடக்கூடாது. அதுக்காகவே அதே மாதிரி பண்ணணும். இப்போ பாருங்க, இது வந்து என்னென்னா பூனைக்காளி விதை. இந்த பூனைக்காளி விதை, அதாவது இந்த நிலப்பனங்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா, அதாவது 60 வயசு 70 வயசு இருந்தாலும் நம்ம உடம்புல வந்து இரத்த விருத்தியை தூண்டி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து உள்ள சத்துக்களை பூராத்தையும் தூண்டுகிறது. தூண்டி இரத்தத்தையும் அணுக்களையும் அதிக அளவு உற்பத்தி பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் என்னுடைய வயசுக்கு நான் அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஸோ அதிகமான அதிகமான காம இச்சையை தூண்டக்கூடியது. ஸோ நல்ல என்ன செய்ய இந்த மாதிரி, அதாவது ஒரு இதை இன்றைக்கி வந்து 60 வயசு 70 வயசுக்காரர்களுக்கு இப்போ பயன்படுத்த அந்த காலத்தில் பயன்படுத்துனதை இன்றைக்கி வந்து 25 வயசு 30 வயசு உள்ளவங்க பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. காரணம், காம சிற்றின்பத்தில் அதிக ஈடுபாடு பண்ண முடியலை அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு தேவரகசிய மூலிகை இது. ஸோ இதை இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி எடுத்தால் நல்லா இருக்கும், இல்லாட்டினா அது வேஸ்ட்டு. அதே மாதிரி அதே குணம் அதே இது இதை என்ன செய், இதில் வந்து நல்லா கவனமாக கேளுங்க. தோலை உரிக்கணும். பூனைக்காளி விதை, இந்த பூனைக்காளி விதையை ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு, சுடு தண்ணியிலே போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சுடு தண்ணியிலே போட்டு ஊற வச்சா அந்த தோல் பூரா பொதும்பிடும். பொதும்பி அந்த தோலை ஒன்று விடாமல் பிச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் அதே மாதிரி சுடு தண்ணியில் நல்லா காய வச்சு, சுடு தண்ணியில் வந்து காய வச்சு அப்புறம் என்ன செய்யறீ, நல்ல வெயிலில் ஒரு 3 நாள் 4 நாள் நல்லா சுருக்குன்னு காய போட்டு அப்புறம் என்ன செய்யறீ, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போய் ரைஸ் மில்லில் கொண்டு போய், நீங்கள் கையினாலெல்லாம் உடைக்க முடியாது, அரைக்க முடியாது. ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி கொண்டாந்து வீட்டில் சாப்பிடுங்க. சாப்பிட்ற பக்குவம் எப்படின்னா, காலை மாலை இருவேளை பசும்பாலில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் போட்டு வேக போட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா மேக்சிமம் ஒரு மண்டலத்துக்குள்ளே உங்கள் உடம்புல காம சக்தி அதிகரித்து உடம்புல இரத்த விந்தணுக்கள் அதிகமாக வரும்னு 100க்கு 100 நான் கேரண்டி தரேன். துணிஞ்சு செய்யுங்க, நம்பி செய்யுங்க. வெளியாட்கள்கிட்ட கொண்டு காசு வந்து 5000 10,000 லட்ச ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரி யாரும் பியூரிஃபிக்காக செய்ய முடியாது. நீங்கள் செஞ்சு பலன் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.